இது திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட மாதனூர்ல நாயக்கநேரின்னு ஒரு ஊராட்சி மன்ற பெண் பட்டியலின தலைவர் நீங்க அந்த இஷ்யூ ஆளுநர்லாம் பேசினாரு.
மாதனூர். ஆமாம்,
அது சம்பந்தமா வந்து உங்களோட இது என்னன்னு, அவங்க வந்து 2 வருஷம் ஆகியும் இன்னும் வந்து பதவி ஏற்க விடல.
அதான் அந்த தங்கச்சிக்கு பதவி பெறணும். அதுதான் நீங்கள் வந்து அண்ணனை மாதிரி ஆளுகிட்ட ஏன் கேட்குறீங்க?
இந்து வழிபாடு
நீங்கள் தானே சனாதனத்தை ஒழிக்கிறேன்றீங்க, நீங்கள் பெரியார் மண்ணுங்கிறீங்க, சமூக நீதிங்கிறீங்க. ஒரு பாப்பா வந்து போட்டியின்றி தேர்வாயிருக்கா, அவளை நீங்கள் பதவியை நியமித்து வைக்கிறதுல, அதை பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிறதுல என்ன சங்கடம் இருக்குது? இப்போ எவ்வளவு கொடுமையாக இருக்குது. நம்ம இந்த நூற்றாண்டில் இவ்வளவு கல்வியறிவு வந்தும் கூட இது எப்படி ஒரு சமத்துவம் சகோதரத்துவம்ல ஒரு பெருங்கனவாக இருக்கே. நீங்கள் அண்ணல் அம்பேத்கர்கிட்டே, அம்பேத்கர் நீங்கள் என்ன கல்வியை வளர்ந்துருச்சுன்னா, கல்வி அறிவு வந்துருச்சுன்னா இது இந்த இந்த சகோதரத்துவம் சமத்துவம்லாம் வரும், நீங்களே ஏற்றதால் ஒழியும் நீங்களே, ஆனால் அது ஒழிஞ்ச மாதிரி இல்லையேன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், தன்னலம்னு வரும்போது அறிவு வேலை செய்யாதுன்றார். அதுதான் இது. இது வந்து அந்த தங்கச்சிக்கு ஒன்றும் அவமானமாக நான் நினைக்கல, இது ஒரு தேசிய இனத்துக்கான அவமானம், நம்ம ஒவ்வொருத்தருக்குமான தலைகுனிவை தான் நான் பார்க்குறேன். அது அதுக்கப்புறம் பிரச்சனை வெளியில் வந்ததுக்கப்புறமா அது இது பதவியேற்று வைக்கணும்ல, வேலை செய்ய விடணும்ல. அப்போ இந்த நிலைமையில் இருக்குது. சில ஊர்களை பார்க்குறீங்க கொடியேற்றவே விடுறதில்ல, சில ஊர்களில் மதிக்கிறதே இல்லை. அப்படிங்கும்போது நம்ம எங்கே சாதியை ஏற்றதாழ்வுகளை தகர்த்து எங்கே சமத்துவ சமூகம் உருவாக்கணும், எங்கே சாதி இந்த இழிநிலையை எங்கே மாற்றணும்? அப்போ அதெல்லாம் வெறும் வெட்டி பேச்சு தானே. சும்மா பேச்சுக்கு ஏதோ நம்ம பேசுகிறோம், சனாதனத்தை ஒழிக்கிறோம், வர்ணாசிரமத்தை அழிக்கிறோம்லாம். அதெல்லாம் நம்மளிருந்து தொடங்கணும். அதுதான் காந்தியடிகள் சொல்கிறார், நீ உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறியோ அது முதல்ல ஒன்றிலிருந்து தொடங்குங்கிறார். எனக்குள் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாத நான் வந்து சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுல்ல. என் தாய்மொழியிலே பேசணும்னு நினைக்கிறேன், நான் பேசுகிறேன். பிறமொழி கலவாமல் பேசணும்னு நினைக்கிறேன், பேசுகிறேன். அப்படித்தானே? அப்போ அந்த மாறுதலுங்கிறது எனக்குள்ள இருந்தால் வரணும். அது அந்த பிரச்சனை வெளியில் வரலை, வந்த பிறகு அது கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் ஏக்கெல்லாம் எடுத்து போட்ட பிறகு அது வந்ததுக்கப்புறமாவது படக்குன்னு அதை பதவி பிரமாணம் எடுத்து வச்சிருக்கணும். அது உண்மையிலே பெரிய வலியும் வேதனையுமானது, ஒரு தேசிய இனத்துக்கே அவமானமானதை நான் கருதுறேன்.
அது சம்பந்தமா வந்து அமைச்சர் துரைமுருகன் ஐயா வந்து இந்த நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது இது பத்தி சரியா தெரியாம ஒரு புரிதல் இல்லாம ஆளுநர் பேசியிருக்காரு, சனாதனத்தை பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த வழக்கு பத்தி உங்களுக்கு இப்ப அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அந்த பெண் வந்து பதவி ஏற்கிறதுக்கு நீதிமன்றத்துல தடை இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு.
என்ன வழக்கு இருக்கு? இல்லை, என்ன அந்த பெண்ணு வந்து ஒரு ஆதி தமிழ் குடிங்கிறதை தவிர வேற ஏதாவது தடை இருக்கா?
அது அந்த தேர்தலை எதிர்த்து ஒரு மனுதாரர் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காரு. அது சம்பந்தமா நிலுவையில் இருக்கும்போது இது தெரியாம ஆளுநர் பேசுறாரு அப்படின்னு சொல்லி இவர் அமைச்சர் சொல்றாரு.
அது எத்தனை வருஷமா? 2 வருஷமா இருக்கா வழக்கு? சரி, நீங்கள் அரசியல் வழக்குகளெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க? ஒரு அடித்தட்டில் இருக்கிற ஒரு பெண்ணுங்கிறனால நீங்கள் 2-2.5 வருஷம் இழுக்கிறீங்க. ஆனால் இதே இது நீங்கள் பாருங்கள், இந்த பொதுக்குழு தீர்மானம் செல்லுமா செல்லாதா? அது காலையில் வழக்கு போனால் மாலையில் தீர்ப்பு வருதா இல்லையா? இந்த சின்னம் யாருக்கு, இந்த சின்னம் யாருக்குன்னொன்னே அது காலையில் வழக்கு போனால் மாலையில் தீர்ப்பு வருதா இல்லையா? அப்போ நீங்கள் அதையெல்லாம் விரைந்து எடுத்து நடத்தியே ஒரு தீர்ப்பை கொடுக்குறீங்க, ஒரு முடிவை சொல்கிறீங்கல்ல. அப்போ ஏன் இந்த 2.5 வருஷமாக ஏன் இந்த தங்கச்சிக்கு கொடுக்கல நீங்கள்? அதை ஒரு காரணம், எது ஒன்றுமே நீதிமன்றத்தில் போய் தடை வேண்டாம், அதை ஒரு காரணமாக சொல்லி காலம் கடத்துறத எப்படி இருக்கிறது? அது உரிய அணுகுமுறையாக எனக்கு தெரியலையே. அப்படின்னால அரசு தரப்பு வழக்கறிஞர் அதுக்கு என்ன வாதிட்டார்? அது இருக்கும்ல, அவருடைய வாதம் என்ன? அவர் எடுத்து வச்ச அந்த வழக்கை விரைந்து எடுத்து தகர்க்கணும்ல. இனி வந்து நீங்கள் இன்னொரு 4-5 2 வருஷத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பதவி அவ வென்றும் பயனில்லையே.
இந்த போராட்டங்களுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகம் வந்து அந்த தலைவரோட இந்துமதி பாண்டியன் தரப்புல வந்து நீதிமன்றத்தில் அவங்கள திரும்ப மனுதாரராக சேர்த்து வழக்கு நடத்தி அதில் வெற்றி பெற்று பதவியேற்க வைக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் அதுக்குள்ளே ஆட்சி முடிஞ்சிடும். அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் மறுபடி வரும். இது வந்து காலம் தாமதித்து கிடைக்கிற நீதி என்பது அது நீதி இல்லையே, அதுவும் அநீதி தானே. உங்களுக்கு உரிய நேரத்தில் ஒன்றும் கிடைக்கல. எனக்கு பசிக்கு சோறு தராமல் செத்த பிறகு சொர்க்கம் தருவீங்கன்னா நான் எப்படி நம்புறது? நீங்கள் சொல்கிறது பசிக்கு சோறு தராத கடவுள் செத்த பிறகு எனக்கு சொர்க்கம் தரும்னு நான் எப்படி நம்புறது? அது மாதிரி உரிய நேரத்தில் உரிய நம்ம உயிரோடு இருக்கும்போது சோறு போட மாட்டான், செத்ததுக்கப்புறம் சிலை வைப்பான், பால் ஊற்றுவான். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அந்த கதை தான் இதெல்லாம். ஏதோ காலங்கடத்தி இன்னும் 2 ஆண்டுகளில் அவள் பதவியும் முடிஞ்சிடும் அந்த தங்கச்சிக்கு. அப்புறம் மறுபடியும் அது நீதி வந்து ஆமாம் அவங்கள பதவி பிரமாணம் எடுத்து வைங்கன்னா எங்கேயோ எடுத்து வைப்பீங்க. இது ஒரு வேடிக்கை தான்.
சார், congress ல இந்திய கூட்டணியில திமுக அங்கம் வகிக்குது. இந்த காவேரி பிரச்சனைக்காக எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்காம இருக்கு ஆளும் திமுக அரசு. இதை பத்தி உங்க கருத்து?
அது பல தடவை பேசிட்டேன் நான், பல தடவை எடுத்து பொதுக்கூட்டத்திலே கூட பேசிட்டேன். அது என்னென்னா அவங்க செய்ய மாட்டாங்க எப்படின்னா, இப்போ அவங்க எதிர்கட்சியாக இருக்கிறாங்க எப்படின்னா அதை பேசுவாங்க, திரையுலகர் எல்லாரையும் போராட வைப்பாங்க, ஊடகங்கள் அதை இது பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க.
சமீபத்தில் கூட வந்து ஒரு காணொலி வெளி வந்துச்சுல சார், நம்ம நடிக்கிற மாதிரி நடிப்போம், ஓடுற மாதிரி ஓடுவோம் அப்படிங்கிற மாதிரி.
அதுதான் அதாவது எப்படியாவது இந்த மக்களை ஏமாத்துறதுங்கிறது தான். நமக்கு வந்து இதிலிருந்து எப்படியாவது இந்த நிலைமையை மாற்றணுங்கிறது ரெண்டுக்கு இருக்கிற வேறுபாடு அதுதான். காவிரியில் வந்து அங்கே கர்நாடகாவில் வந்து இவங்க அழுத்தம் கொடுத்து ஒருவேளை congress ஐ பேச வச்சா congress தோக்கும், பாரதிய ஜனதா வெல்லும். அங்கே அதுதான் அரசியல். காவிரி நதிநீருங்கிறது இந்த ரெண்டு கட்சியும் அதை அரசியலாக்கும் போது அப்புறம் நீங்கள் ஒரு கேள்வி வருதில்ல உங்களுக்கு, தேச ஒற்றுமை, இறையாண்மை, தேசப்பற்று, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஏமாற்று பாருங்க. ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வரி, ஒரே பாடத்திட்டம், ஒரே தேர்தல், இதெல்லாம் ஐயோ என்னையா ஒரே நாடுங்கிற? பக்கத்தில் இருக்க மாநிலத்திலேருந்து எனக்கு உரிய தண்ணீரை பெற முடியல, ஆனாலும் பிரதமரே சொல்றாரு பாருங்க, நாங்கள் நர்மதால இருந்து குஜராத், ராஜஸ்தான், மற்ற மாநிலங்கள்லாம் நாங்கள் மகாராஷ்டிராலாம் நாங்கள் நல்ல முறையாக பிரிச்சுக்கிறோன்றார். இங்கேருந்து சிந்து நதியிலே 80 விழுக்காடு தண்ணீரை பாகிஸ்தான் தான் பயன்படுத்துது, நமக்கு 20 விழுக்காடு தான் பயன்படுத்துகிறோம். அப்போ பகை நாடுகள்னு இருக்கிற பகுதிகள் கூட நீங்கள் பிரச்சனையெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. அப்படித்தான் பிரம்மபுத்திராலாம் சீனா, வங்காளதேசம், இந்தியா இந்த நாடுகள்லாம் பிரிச்சுக்கிறாங்க. நமக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மாநிலம், இவ்வளவுக்கு நம்ம வளங்களை எல்லாருக்கும் கொடுக்குறோம். இப்போ நரிமணம் பெட்ரோலாக இருக்கட்டும், இல்லை நெய்வேலி பழுப்பு நிலக்கிற மின்சாரமாக இருக்கட்டும், அணு உலையில் தயாரிக்கிற அணு உலை வெடித்தா அழிவு எனக்கு, ஆனால் மின்சாரம் எல்லாருக்கும் தான் கொடுக்குறோம். அப்போ என்னுடைய வளங்களை நான் என்கிட்ட தஞ்சை படுகையில் வந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறீங்கள, அது என்னுடைய மாநிலத்துக்கு மட்டும்தான் இருக்கா? நீங்கள் எடுக்கிற பயோகேஸை நீங்கள் எல்லாருக்கும் தானே கொடுக்குறீங்க. அப்போ என்னுடைய வளங்கள் உங்கள் எல்லாருக்கும் பொதுமையாக இருக்கும், உங்கள் வளம்னு வரும்போது உங்களுக்கு மட்டுமே இருக்கும்னா தேசப்பற்று எப்படி வரும்? அதை நாங்கள் பேசும்போது இனவெறி அரசியல் பேசுகிறாரு, இனவெறியை தூண்டுறாரு. இன உரிமையா இன வெறியா? அதில் என் இனத்துக்கான உரிமையா இன வெறியா? இன உரிமை அரசியலா இன வெறுப்பு அரசியலா? அது சொல்லுங்க. நீங்க அடிக்கும் போதெல்லாம் நான் அடி வாங்கிட்டு இருந்தா அது நன்முறையா இருக்கு, நான் திருப்பி அடிக்கணும்னா அது வன்முறையா மாறிடுது எப்படி? அதுக்கு திமுக பேசாது. ஏன்னா பேசாதுன்னா அவங்க காங்கிரஸ் இங்கே வந்து தண்ணி பெற்று தரல, அந்த கட்சியோட கூட்டணி வைக்கும்போது பெரிய அளவுக்கு தேர்தலில் இவங்க கச்சத்தீவு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது, இந்த காவிரி பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் பாதிக்காது இவங்களை. ஏன்னா அதெல்லாம் கடத்தி விட்டாச்சு, அதெல்லாம் செத்து போச்சு இந்த பிரச்சனை. ஈழ படுகொலையும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஈழ போர் நடக்கும்போது என்ன சொன்னாங்க? அதெல்லாம் இங்கே பாதிக்காதுங்க. காவிரி பிரச்சனை தஞ்சாவூர் விவசாயிக்கானதுன்னு நினச்சா அது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் அதாவது இருக்கா? ராமநாதன் சிவகங்கைக்காரன் எனக்கே கூட்டு குடிநீர் திட்டத்தில் காவிரியில் தண்ணி வந்தால் தான் தண்ணி வரும், குடிநீர். காவிரியில் முதல்ல எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? அதானே இப்போ தேவைப்படுது. என்னுடைய மாநிலத்துக்கு என்னுடைய இனத்திற்கு உரிமை இருக்கா இல்லையா? அதை ஒரு முடிவை முதல் தெளிவாக அத்து பேசிருங்க, அந்த பேச்சை முடிவு எடுத்துருங்க. இல்லை உனக்கு இல்லை அது சொல்லிடுங்க. அந்த நிலைக்கு எங்களையும் கொண்டு வந்து நிறுத்திடுங்க, நாங்களும் சொல்லிடுறோம். ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை, ஒரு யூனிட் மின்சாரம் இல்லை, அவ்வளோதானே. அது எப்படி திமுக பேசும்? அது பேசாது. பேசுனா காங்கிரஸ் இந்த வாட்டி தேர்தல் களத்தில் இருக்குல்ல, நாங்கள் ஒரு மானங்கட்ட கூட்டம் ஆயிட்டோங்க. எங்கள் இனத்தை கொன்று குவிச்சாலும் போடுவோம் உங்களுக்கு. கச்சத்தீவை நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு 850 மீனவனை சுட்டுருக்காங்க சிங்கள. அவனுக்கு போர் பயிற்சி கொடுப்பீங்க, கப்பல் பரிசு கொடுப்பீங்க, இராணுவ தளவாடங்கள் கொடுத்து உதவிங்க, நிதி கொடுத்து உதவுவீங்க. ஆனாலும் நாங்கள் உங்களுக்கு மானங்கட்டு போய் ஓட்டு போட்டுருவோம். போட்டுருவோம்ல. காவிரியில் தண்ணி பெற்று தரல, பரவாயில்ல, நாங்கள் போட்டுருவோம். அதனால எங்கள் மேலே உங்களுக்கு ஒரு அவ்வளவு நம்பிக்கை இருக்குது. இவங்க மான ரோசம் சூடு சொல்கிறெல்லாம் கிடையாதுடா தமிழங்க, போட்டுருவாங்கடா அப்படின்னா. அது அந்த நிலைமை மாறும்ல, மாறிக்கிட்டு இருக்குதுல்ல. தன்மானம் மிக்க ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்து எழுந்து வருதுங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும்.
ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணியா சார், இல்லை தனித்து நிற்கிறீங்களா? எத்தனை வேட்பாளர் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
சொல்லி சொல்லி சோர்ந்துட்டேன் நான். தனியாக தான் போட்டிடுவோம்.
வேட்பாளர் பட்டியல் ரெடி பண்ணிட்டீங்களா சார்?
அதெல்லாம் தயாராக வச்சுருப்போம், தேவைப்படும் போது அறிவிப்போம்.
ஆனால் அது வழக்கமாக அந்த 50% மகளிர்.
ஆமாம், இங்கே எல்லாம் சொல்ல சும்மா இந்த பிரதமர் வேட்பாளரை சொல்லணும், பிரதமர் வேட்பாளரை சொல்லணும். ஏன் மண்ணுக்கும் பிரதமருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்கள். இங்கே ஐயா கருணாநிதி அவர்களை பார்த்து ஓட்டு போட்டாங்களா? ஐயா எம்ஜிஆரா? ஐயா அம்மா ஜெயலலிதாரா? இப்போ வந்து ஐயா ஸ்டாலினை பார்த்து போடுறாங்களா? இல்லை பிரதமர் யாருன்னு பார்த்து போடுறாங்க? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பிரச்சனைக்கு எவன் முன்னாடி நிற்கிறானோ அவன் தான் இந்த நிலத்தில் தலைவன். அதை விட்டுட்டு modi க்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஏதாவது பேசுவார்? அவர் பிரதமராகி என்ன ஆச்சு சொல்லுங்கள். 10 ஆண்டுங்கிறது மனித ஆயுளில் எவ்வளவு ஒரு பொன்னான காலங்கள், ஒன்றுமே இல்லையே. மறுபடியும் அவர் பிரதமரா, ராகுல் பிரதமரா? அதனால எனக்கு என்ன காவிரி பிரச்சனை தீருமா? இல்லை modi தான் பேசுவாரா? modi ஐயா பேசுகிறார், ஒரு நாட்டின் பிரதமர். அவர் சொல்கிறார், எவ்வளோ பொறுப்பற்ற பதில் பாருங்க. இந்தியா கூட்டணியில் 2 கட்சிகளும் காவிரிக்காக சண்டை போட்டுக்கிறதுன்னு பேசுறார். அந்த தண்ணீரை பேசி பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்குங்க. எங்களுக்கு நீங்கள் தான் பிரதமர்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கட்சிகள் வந்து கர்நாடக மாநில தேர்தல் வெற்றிக்காக ஒரு tamil தேசிய இன மக்களினுடைய உரிமையவே வந்து பறிகொடுக்குது, இழக்க தயாராயிருச்சு. அதனால என்ன இருக்கு? இப்ப காவிரிலாம் ஒரு பிரச்சனையாங்க, அதெல்லாம் பாதிக்குமாங்க. விவாதம் நடக்குது பாருங்களேன், சீமான் இப்படி பேசுறாரு, அது பாதிப்பை ஏற்படுத்துமா? அந்த அளவுக்கு நாங்கள் கேவலம் கட்டு போயிட்டோம். உங்களுக்கு என்ன பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி என்ன அடித்தாலும் தாங்குறான் இவன், ரொம்ப நல்லவன்னு ஒருத்தன் சொல்லிட்டான் பாருன மாதிரி எங்களை ரொம்ப நல்லவன் நினச்சி நீங்கள் விரட்டி விரட்டி அடிக்கிறீங்க. அதனால இங்கே வந்து என் மக்கள் அனுபவிக்கிற பிரச்சனைகள் சிக்கல்கள் தான் இங்கே பிரதமர். அதுதான் பிரதமர். இங்கே காவிரி தண்ணி தரல, தஞ்சை பகுதி வறண்டு கிடக்குன்னா, என் வாழ்க்கை இருண்டு கிடக்குன்னா ஒவ்வொரு விவசாயியும் அழுகிறத பாருங்க. ஒருத்தர்லாம் மழை பெஞ்சாதான் வீட்டுக்கு போவேன்னு 10 நாளாக படுத்து கிடக்குறேன்ற சாவி பதறா போச்சு. அப்புறம் தஞ்சை விளைஞ்சா tamilnadu பஞ்சம் போகும், tamilnadu விளைஞ்சா இந்திய பஞ்சம் போகும். ஆனால் அப்படியா நிலைமை இருக்குது எனக்கு. ஒவ்வொரு வட்டமும் நான் காவிரி நதிநீருக்காக கையேந்தணும், மல்லு கட்டணும் அப்படின்னா உண்மையிலே இந்த நிலத்தில் நான் குடிமகன் தானே? என் வரியில் கன்னடர்களுக்கு பங்கு போகலையா? எனக்கு உரிமை மறுக்க தண்ணி தர மறுக்கிற கேரளாவுக்கு என் வரி போகலையா? வரியில் பங்கு இல்லையா? ஒரு நாட்டில் இருக்கிற வளம் அந்த நாட்டு மக்களுக்கு பொதுமைன்னு இருந்தால் தானே அந்த நாடு, அப்போ தானே தேசப்பற்று வரும். என் நாடு எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படி. அதனால் நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம். பிரதமர் யாருங்கிறது பிரச்சனை தான். பிரதமர் தேர்தலுக்கு அப்புறம் முடிவு பண்ணுவோம். இந்த நாட்டை ஆண்ட பிரதமர்லே சிறந்த மகன் வந்து விபி சிங் தான். அவர் என்ன பிரதமர் வேட்பாளராக நின்று தான் வந்தாரா?
மாநில கட்சியெல்லாம் சேர்ந்து தேர்வு செஞ்சது. யார் அதிக இடம் வென்று வராங்களோ அவங்க இந்த இவங்க சொல்ல போகிறாங்க, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்கள் எல்லாம் ஆண்டுட்டீங்க. கன்னடர் ஆண்டுட்டார் தேவேகவுடா, தெலுங்கர் நரசிம்மராவ் ஆண்டுட்டார். இப்போ குஜராத் ரெண்டு முறை இருந்துட்டீங்க. மன்மோகன் சிங்லாம் வந்துட்டார் பஞ்சாப்லாம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை. பக்கத்தில் பங்காளி மலையாளி இருக்கேன், அவனுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒன்றத்துக்கு ஏதாவது இந்த குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்து கொடுத்துட்டு போகிறீங்க. சுழற்சி முறையில் கொடுங்க, அவனுக்கு ஒரு 5 வருஷம் கொடுங்க, எனக்கு ஒரு 5 வருஷம் கொடுங்க, அப்புறம் இந்த மற்ற மாநிலத்துக்கு கொடுங்க. எந்த மாநிலம் நிராகரிக்கப்பட்டிருக்கோ அவனுக்கு தலைமை பதவியை ஒரு தடவை கொடுங்க. அப்போத்தானே இது என் நாடு, எனக்கும் அந்த உயர்ந்த பதவி ஒரு நாள் கிடைக்குங்கிற நம்பிக்கை வரும். அது இல்லாமல் சும்மா இந்திய தாய்மொழியாக கொண்ட வட இந்தியன் தான் நாட்டாள முடியும், நாங்கள்லாம் சும்மா வந்து நிற்கலாம் அப்படின்னா எப்படி? ஆனாலும் தேசப்பற்று, பாரத மாதாக்கு ஜெய. பாரத மாதா வந்து கன்னடர்களை பெற்றுட்டு எங்களை தவிட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டால, இல்லை குப்பைத்தொட்டிலிருந்து எடுத்து எடுத்து வளர்த்துட்டாளா எங்களை பாரத மாதா? நாங்களும் பாரத மாதாவின் புத்திரர்கள் தானே. அப்போ எங்களுக்கு தண்ணி தராமல் மறுக்கிறது காரணம் என்ன? அதெல்லாம் பாருங்கள், எவ்வளவு நீதிமன்றம் போனால் அது காவிரி மேலாண்மை அந்த குழு, ஒழுங்காற்று குழு என்ன முடிவு செஞ்சிருக்கோ அதில் நாங்கள் தலையிட முடியாதுங்குது. இதில் என்ன எங்களை பார்த்தா அவ்வளவு இழிச்சா பயல்களாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். தமிழர்கள்னாவே அவன் சாகலாம், அவனை சுட்டு கொல்லலாம், அவனை கடலுக்குள்ள இது பண்ணலாம், கடலுக்குள்ள சுட்டு கொல்லலாம், அவன் உரிமையை பறி கொடுக்கலாம். தமிழர்கள்னாவே அவங்களுக்கு வந்து ஒரு வேண்டாத ஒரு கூட்டம். என்னை எதுக்கு வச்சுருக்கான்னு நினைக்கிறீங்க? என் நிலத்தில் இருக்கிற வளத்தை சுரண்டுறதுக்கும் இந்த வரிக்கும் தான் வச்சுருக்கான். வேற என்னை உயிராவோ எனக்கு உணர்வு இருக்கணும், எனக்கு ஒரு உரிமை இருக்கணும், அவங்க கவலையே பட மாட்டாங்க.
சார், திமுக அரசு வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையை 90% நாங்கள் முழுமையாக நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் அரசு ஊழியர்கள் வந்து தினம் தினம் திமுக அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்க கருத்து? ஏன்னா தேர்தல் அறிக்கையில சொன்னதே செய்ய மாட்டேங்கிறாங்க.
90 விழுக்காடுன்னு நீங்கள் தவறான தகவலை கொடுக்குறீங்க. அது மகளிருக்கான 1000 ரூபா கொடுத்ததோட 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டதாக தான் ஐயா சொல்கிறாங்க. அதில் ஆசிரியர் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், வேளாண்குடி மக்கள் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது சொல்லிக்கிற வேண்டியதுதான். 90ல் ஒரு 9 பட்டியலிட்டு படிக்க சொல்லுங்க. 9 90லாம் வேணாம், 100லாம் வேணாம், ஒரு 10 ஒரு பட்டியலிட்டு இதை நிறைவேற்றிருக்கு, இதை நிறைவேற்றிருக்கு, நிறைவேற்றிருக்கு. தலைமை சொல்லக்கூடாது, அனுபவிக்கிற பயன்படுத்துகிற மக்கள் நாங்கள் சொல்லணும். பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட வந்து சுந்தரம்னு ஒரு இயக்குனர், ஐயா நம்ம சாதனைகளெல்லாம் எடுத்தியா ஒரு படமாக தயாரித்து திரையரங்கில் ஓட்டலாங்கய்யா, திரையரங்கில் ஓட்டி காட்டலாம் அப்படின்னு. ஓட்டி காட்டலாம் எதுக்குன்னு கேட்குற அப்படி. ஐயா நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா, பிள்ளைகள்லாம் படிக்குதுல்ல, அப்போ தெரியுமில்ல நம்ம பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்னு. ஐயா பாதையெல்லாம் போட்டிருக்கோம்ல, சனதில் தான் பயணிக்குது நடக்குதுல்ல, அப்போ தெரியும்ல. அணை கட்டியிருக்கோம்யா, விவசாயி பயன்படுத்துகிறாங்கல்ல, அப்போ ஒரு தெரியும்ல. அப்போ அதை எதுக்கு விளம்பரப்படுத்தி படத்தை எடுத்து விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கணும்?
அதுக்கு எவ்வளோ காசு ஆகும்? 2 லட்சம். அட பைத்தியக்கார போனால் அதை நான் 10 பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சிருக்கேன் பிள்ளைகளேன்ட்டு எந்திரிச்சு போயிட்டார். இன்னைக்கு செயல் அரசியல் சேவை அரசியல் கிடையாது தம்பி, வெறும் செய்தி அரசியல் தான். சொல்ல வேண்டியதானே. நாங்கள் சொல்லும்போது முதல்வர் சொன்னால் எழுத்தா கேட்க போறீங்க, ஆமாம் நிறைவேற்றிட்டார் போல இருக்கு அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியதான். அது எந்த பிரச்சனை இங்கே முற்று பெற்றிருக்கு, தீர்க்கப்பட்டிருக்கு. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அமைச்சர் வீட்டில் பல்வேறு இடங்களில் வந்து அமலாக்கத்துறை வந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க, ரைடு பண்ணிட்டு இருக்காங்க சார். இதோட உங்களோட கருத்து சார்? இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியினர் அமைச்சர் வீட்டிலேயே பண்ணுறாங்க.
அமைச்சர் வீட்டில் இருக்கு சோதிக்கிறாங்க, இருக்கு சோதிக்கிறாங்க. அது தேர்தல் வரும்போது செய்கிறதான். இவ்வளோ காலம் வந்து இப்போ நீங்கள் ஒரு கேள்வி எழுப்புங்களேன், இவ்வளோ காலமாக இவங்க வந்து வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்தாங்க, வருமான வரி கட்டாமல் ஏமாத்துனாங்க, அதெல்லாம் வந்து தெரியாமல் இருந்ததா? 2 மாதத்தில் தேர்தல் வருது, அதுக்கு ஒரு நெருக்கடி, ஒரு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுப்போம், அது ஒரு பழிவாங்கல் தான். அது பண்ண வேண்டியது. இதை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்கலாம், இல்லை போன ஆண்டு செஞ்சுருக்கலாம். அது அப்படி தான். இது இன்னும் இப்போ இன்னும் 2 மாதம் இருக்குல்ல, ஜனவரி வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்னு பாருங்கள். எல்லார் வீட்டுக்கும் போனாலும் போவாங்க. ஏதோ ஒன்று வருமான வரித்துறை சரியில்லைன்னு அமலாக்கத்துறை வேற, சிபிஐ சரியில்லைன்னு என்ஐஏ வேற. ஒன்று சிபிஐ கலைச்சி விட்டுருக்கணும், என்ஐஏ தான் சரியாக விசாரிக்கணும், அதை வச்சுக்கணும். இல்லை அமலாக்கத்துறையை வச்சுக்கணும், வருமான வரித்துறையை கலைச்சி விட்டுக்கணும். இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? இது வருமான வரித்துறையை விட அமலாக்கம் வந்து தான் அதுதான் சிறப்பாக பண்ணும் அப்படின்னா அதை வச்சே பண்ணிக்க வேண்டியது என்ன?
ரெண்டையும் modi தான், ரெண்டையும் modi.
ஒரே மாவு, பட்டமாக சுட்டா தோசை, குண்டா தோட்டை இட்லி, மாவு ஒன்று தான், சுடுறவரும் அவர் தான். அதனால அதை பேசி என்ன பயன் இருக்கு? இதெல்லாம் தொன்று தொட்டு நடக்கிறது தானே. இந்த இப்போ தான் நடக்குதா? ஒவ்வொரு ஆண்டும் இப்படி இவங்க வரும்போது, congress இருக்கும்போது மட்டும் அப்படி தான் பண்ணாங்க, இவங்க இருக்கும்போதும் பண்ணாங்க. அதுக்குள்ள ஒரு மிரட்டி பார்க்குறதா வேற.
நம்ம மாவட்டத்தை பற்றி.
அதுதான் இங்கே சந்தன மரங்கள் அந்த வளம் தான் இங்கே இது பெரிய வருவாயை பெருக்கி கொண்டிருந்த மாவட்டத்தில். அது காற்றிலாக்கா அது அமைச்சகம் வந்து மறுபடியும் அந்த மரங்களை நட்டு வளர்க்க இது அதுக்கு முயற்சி எடுக்கணும். எங்கள் ஆள் இருக்கும்போது, காட்டுக்குள்ள இருக்கும்போது மரங்களெல்லாம் பாதுகாப்பாக இருந்தது. அவரை அநியாயமாக வந்து மரத்தை அழிச்சிட்டாரு, சந்தன மரத்தை வெட்டிட்டாரு, யானைகளை கொன்று தந்தத்தை விற்று விட்டார். அவர் இருக்கிற வரை ஒருத்தன் உள்ளே போகல, காடு பாதுகாப்பாக இருந்தது. அவர் இருந்திருந்தால் அந்த காவிரி நிலைமையெல்லாம் எங்களுக்கு வந்திருக்குமான்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அவர் அநியாயமாக பழி போட்டாங்க, அவர் மாயாவி திருடன் அப்படின்னு. நான் கூட கேட்டேன், அவரே திருடன்னா இங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் பேர் என்னடான்னு. சரி, சந்தன மரத்தை வெட்டி விற்றாரு, சரி நான் ஒத்துக்கிறேன். யானைகளை கொன்று தந்தத்தை விற்றாரு, சரி அதையும் கூட நான் ஒத்துக்கிறேன். அதை விற்றவர் காட்டுக்குள்ளே இருந்தார், வாங்கினவங்க எங்கே இருந்தாங்கன்னு கேட்டால் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
சரி, விற்று என்ன பண்ணார்? காட்டுக்குள்ளே பெரிய பெரிய பங்களாவாக கட்டி விட்டாரா? சொல்லுங்க, ஏதாவது பண்ணிட்டாரா? சும்மா ஏதாவது நாட்டுக்குள்ளே எல்லா பேரும் சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு இருக்கான். காட்டுக்குள்ளே இருந்த சாராயம் காய்ச்சாரா? வெத்தலாக்கு போட்டாரா? பீடி சிகரெட்டு குடிச்சாரா? கட்டிய மனைவி தவிர வேற ஒரு பொண்ணை தொட்டு தூக்கிட்டு போனாரா? சொல்லுங்க. நாகப்பாவை கடத்தின அவருக்கு நயன்தாராவை தூக்கிட்டு போக தெரியாதா? அது தமிழன் மாண்பு. அதில் அந்த மாண்பு குறையாம வாழ்ந்தவர். அவரை போட்டு பழி சுமத்தி அவர் வெளியில் வந்து பேசிட்டாருன்னா பல பேர் சிக்கிடுவாங்கங்கிறதுனால கொல்ல வேண்டிய அவசியம் வந்துருச்சு. அதான் உண்மை. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. நமக்கு காட்டு வள பாதுகாப்பு குழு ஒன்று இருக்குது, ஆனால் அது என்ன செய்யுதுன்னு தெரியல. இவங்க சமூக நல காடுகள்னு சமூக நல கேடுகளை யூக்கலிப்டஸு இந்த மரங்களை தான் வளர்ப்பாங்க, சீமக்கருவேலை. அதையே ஒழிச்சு மண்ணை வளப்படுத்தினதா தெரியலையே. அது ரெண்டு மரத்துக்கும் வேர்த்து வேற தொலையாது கர்மம். வேர்க்காத மரம் மழையை மேகத்தை அறுவடை செய்து மழையை பூமி கொண்டு வராது. அது சொன்னால் இவங்களுக்கு யாருக்கும் புரியறதில்ல. சரி, என்ன செய்யறது? அதை அரசுக்கு பரிந்துரைக்கிறேன். அதை வந்து சந்தன மர கன்றுகளை நட்டு கொஞ்சம் வளர்க்கணுன்னு கோரிக்கை வைக்கிறேன். வேற அவ்வளோ தானே. மகிழ்ச்சி.